Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இந்த காயை வச்சு நான் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த அது என்னது கரம் மசாலா அதை போட்டும் பண்ணியிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் வறுத்துருக்கேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி பவுட்ரு வாங்கி அதில் போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்திருக்கேன். இப்படி பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு வாட்டி செஞ்சேன். அதை இப்போ உங்களுக்காக வீடியோவாக கொண்டு வந்திருக்கேப்பா. இது கோவக்காய் தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சையாகவும் சாப்பிட்லாம், தயிரில் போட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் பழுத்துருச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கினது, இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்ட்டு ஒரு தட்டில் அதை ஓரளவுக்கு கட் பண்ணி சுற்றி வர வச்சுட்டு சென்ட்ரு பண்ணி கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு ரைஸ் குக்கர் வைப்போம்ல மேலே வர தட்டில், அது மேலே இதை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், நூறு கிராம் தக்காளின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம். எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு அந்த வெங்காயம் வதங்கி கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் மிளகாய் பொடியை அந்த வெங்காயத்துலேயே போட்டுடணும். நம்ம சாதாவாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகா பொடி தான் அது, சாம்பார் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. எண்ணெயில் அந்த மிளகாய் பொடி வதங்குறதுனால டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதில் அந்த நூறு கிராம் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதையும் இந்த வெங்காயத்து கூட ஊற்றிடலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போடணும். அதை நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கடா காணா உப்பு போட்டதை காணா, தண்ணி ஊற்ற வந்துட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அதுங்குள்ளே இந்த காய் வெந்திருக்கும் நம்ம ரைஸ் குக்கரில் வச்சது. இப்படி செய்யும்போது நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக முடியுது. இது வந்து சாப்பாட்டுக்கும் பெசரி சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் சாதம் இந்த இப்போ தான் போடுறேன் உப்பு. வீடியோ வேகமாக ஓடுறதுனால எங்கிட்ட எங்கிட்டு பேசியிருக்கேன், எதை பேசியிருக்கேன்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து என்ன சொல்ல வந்தேன், உப்பு போட்டேன்னா கொஞ்ச நேரம் அந்த மசாலா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அதுங்குள்ளே நம்ம ரைஸ் குக்கரில் வச்சு அந்த கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு, கோவக்காயும் நல்லா வெந்திருக்கும். மேலே தட்டு மேலேயே வைக்கணும்ப்பா. சில பேர் அப்படியே மேலே வச்சிட்றாங்க, இதனுடைய அந்த நீரெல்லாம் சாப்பாட்டில் விழுந்துடும். இப்போ இதை எடுக்கும்போது சாப்பாடு அப்படியே வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் எப்பயுமே இப்படி வைக்கிறது நல்லது. நான் சாம்பார் கூட பருப்பு இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். அதாவது ஊற வச்சு வேக வச்சா நல்லாயிருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா எடுத்து அப்படியே அந்த மசாலாவில் போட்டுறோம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், ஏன்னா பருப்பு வேகணும்னு வச்ச தண்ணி அது கொஞ்ச நேரத்தில் வத்திரும். இப்போ இந்த காயமும் எடுத்து ஒன்றா ஒத்துமையாக போட்டாச்சு.
இப்போ இதை நம்ம நல்லா கொஞ்ச நேரம் கிண்டிட்டு, இப்பயே நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் இந்த காயிலையும் அந்த பருப்புலையும் மசாலா போய் ஒட்டணும்ல, அப்போ தானே ருசியாக இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இப்படியே நம்ம சாப்பாட்டுக்கும் அதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம் குழம்பு மாதிரி. இல்லைன்னா சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வத்த வரைக்கும் விட்டுட்டோம்னா இது அப்படியே சூப்பர் மசாலா கூட்டுப்பா. கோவக்காய் கடலைப்பருப்பு கூட்டு உண்மையிலேயே நல்லா இருக்குது. இப்போ நான் அப்பப்போ வாங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இது நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டி செய்கிறேன். சரி, இதையும் ஒரு வீடியோ போடுவோம். ஒவ்வொரு நாளும் பொம்பளை பிள்ளைகளுக்கு, அதாவது இல்லத்தரசிகளுக்கு என்ன குழம்பு வைக்கலான்னு புலம்பலாத்தப்பா இருக்குது. குழம்புனாவே புலம்பலாத்தான் இருக்குது. ஏன்னா நான் நானே புலம்புவேன், என்னடா செய்யலாம் அப்படின்னு. இதை வந்து நான் என்ன நினச்சேன்னா, மொதல் கொஞ்சோண்டு செஞ்சு பார்த்தேன். நூறு காய் போட்டு செஞ்சு பார்த்தேன். நூறு காய்னா நூறு காய் எண்ணி இல்லைப்பா, நூறு கிராம். அதாவது அப்பப்போ சாப்பிட்றதுக்கு வாங்குவேன் பச்சையாகவே தயிரில் போட்டு. அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. கடலைப்பருப்பில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சு உண்மையில் நல்லா இருந்துச்சு. நாராயணன் என்ன பண்ணுறார், தயிர் சோத்துக்கு இப்படி செய்யுமான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றான். இதில் நான் தேங்காய் திருவி போட்டேன், உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி போடலை, வாங்கிட்டு வர சொன்னேன். வேலைக்கு கிளம்புனா அப்படியே குடுமா பரவாயில்லன்ட்டான். சரி இன்றைக்கி இப்படியே செய்வோம் அப்படின்னு செஞ்சேன். அதே மாதிரி கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டால் நல்லா இருக்குதுப்பா. இன்றைக்கி நான் பூண்டும் போடலை. தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் ருசி கிடைக்கும், பூண்டு போட்டால் வாய்வு வராமல் தடுக்கும். ஏன்னா இந்த கடலைப்பருப்பு வாய்வு தான், அதுக்காக சொன்னேன். நீங்களும் நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.